வணக்கம், KG Master. AriYugam சேனலுக்கு வந்தமைக்கு நன்றி. இங்கே ஒரு முக்கிய குறிப்பாக ஒரு விடயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். நான் இங்கு யாழ்ப்பாணம் என்று சொல்லுகின்ற பொழுது, வெளியுலகில் இலங்கை தமிழர்கள் என்று குறிப்பிடும் பொழுது யாழ்ப்பாணம் ஒரு அடையாள சின்னமாக இருக்கின்ற காரணத்தினால் இங்கே நான் யாழ்ப்பாணம் என்று குறிப்பிடுகிறேன். எனவே இது யாழ்ப்பாணத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமானது. அதாவது நிலத்திலும் புலத்திலும் வாழுகின்ற அனைவருக்குமானது. அத்தோடு எனது பகிர்வுகள் ஒவ்வொரு தனிநபருக்குமானதே அன்றி இதற்குள் மதமோ அரசியலோ அறவே உள்ளடக்கப்படுவதில்லை. எனவே மதம் மற்றும் அரசியல் தவிர்ந்த விடயங்களை அறிந்து கொள்வதற்கு ஆர்வம் இருப்பவர்கள் இதற்கு அப்பால் தொடருங்கள். நாங்கள் பிச்சைக்காரர்கள் அல்ல என்ற விடயம் சம்பந்தமாக நான் பகிர இருக்கின்ற விடயம் கடந்த 15 ஆண்டுகளாக நிலத்திலும் புலத்திலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயங்களின் எனது அவதானிப்புகளாகும். இந்த காலப்பகுதியில் எமது இளைஞர்களில் மிக பெரும்பாலானவர்கள் தங்களுடைய சுயமான உழைப்பை கொடுத்து தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் மிகவும் பின்தங்கி இருக்கின்றார்கள் என்பது ஒரு உண்மையாக என்னால் அவதானிக்கப்பட்ட விடயமாகும். ஒரு முயற்சியை ஆரம்பித்து அதில் உழைத்து வெற்றி காணக்கூடிய மனப்பலமும் உடற்பலமும் இருந்தும் கூட ஏதோ ஒரு வகையான சொகுசான வாழ்க்கைக்குள் இவர்கள் ஈர்க்கப்பட்டு விட்டார்கள். இதற்கு புலம்பெயர்ந்தவர்கள் 80% காரணிகளாக அமைகின்றார்கள். புலம்பெயர்ந்து வாழுகின்ற ஒவ்வொருவரும் உழைப்பின் மகிமை என்ன என்பதை நன்றாக உணர்ந்தவர்கள். இங்கு எதுவுமே இலவசமாக கிடைப்பதில்லை. எல்லாவற்றிற்கும் கடின உழைப்பினூடாகத்தான் விடை காண வேண்டியிருக்கின்றது. இதை ஒவ்வொரு புலம்பெயர்ந்தவர்களும் நன்கு அறிவார்கள். பல்கலைக்கழக படிப்பை முடித்ததன் பிற்பாடு மிகப்பெரிய கற்பனையில் இருந்த நாங்கள் புலம்பெயர்ந்து வந்த நாடுகளில் உழைத்தால் தான் வாழ முடியும் என்ற ஒரு நிலையில் எந்த வகையான தொழிலாக இருந்தாலும், சில தொழில் கற்பனையில் கூட நாங்கள் எதிர்பாராத தொழிலாக இருந்தாலும் கூட அவற்றை செய்ய வேண்டும் என்ற ஒரு தேவைப்பாடு இருந்தது. நாங்கள் செய்தோம். இங்கே எங்களுடைய தராதரம் சோறு போடவில்லை, எங்களுடைய உழைப்புத்தான் சோறு போட்டது. இலங்கையில் என்னை நன்றாக அறிந்தவர்கள், இப்போது இங்கு வாழ்பவர்கள், நான் செய்த சில வேலைகளில் அவர்களும் அதை செய்த பொழுது, ஐயோ மாஸ்டர், நாங்கள் தான் இதை செய்கிறோம் என்றால் நீங்கள் எப்படி இதை செய்கிறீர்கள் என்று கவலைப்பட்டார்கள். அப்போது நான் அவர்களுக்கு சொல்வேன், எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் உணவு போடுவது உழைப்பே அல்லாமல் என்னுடைய தகுதியோ அல்லது தராதரமோ அல்ல என்று. நான் மட்டுமல்ல, என்னை விட பல மடங்கு உயர் தராதரங்களை கொண்டவர்கள், மிகச்சிறந்த தொழிலில் இருந்தவர்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து வந்து கிடைத்ததை செய்ய வேண்டும் என்ற ஒரு தேவைப்பாடு இருந்த காரணத்தினால் எந்த தயக்கமுமின்றி அவற்றை செய்தார்கள். அவர்களின் கடின உழைப்பு அவருடைய குழந்தைகளுக்கான ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைப்பதற்கு அத்திவாரமாக அமைந்திருக்கின்றது. இந்த விடயங்களை எமது நிலம் வாழ் இளைஞர்களுக்கு பகிர்ந்தவர்கள் மிக மிக குறைவு. மாறாக ஒரு கற்பனை உலகத்தை அவர்களுக்கு வடிவமைத்து கொடுத்ததுதான் புலம்பெயர் தேசங்களில் வாழுகின்ற 80% செய்த மிகப்பெரிய தவறாகும். நீண்ட ஒரு இடைவெளியின் பின்னர் நாட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைத்த பொழுது அங்கே வந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் புலம்பெயர் நாடுகளில் அவர்களுடைய வாழ்க்கை தரம் எவ்வாறு இருந்ததோ அதை வெளிப்படுத்தாமல் அவர்களது தனிப்பட்ட உளவியல் சார்ந்த பல காரணங்களினால் வெறும் கற்பனையான உலகம் ஒன்றை காட்டியதன் காரணமாக எமது இளைஞர்கள் தகுதியும் திறமையும் தொழில் செய்வதற்கான சிறந்த சூழல் இருந்தும் கூட அவற்றை எல்லாம் விட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு வந்து சிரமப்படுகிறார்கள். இங்கு ஒரு அடிப்படை வாழ்வை நகர்த்தி செல்வதற்கு தேவைப்படுகின்ற உழைப்பின் 1/5 பகுதியை அங்கு, அதாவது இலங்கையில் பயன்படுத்தியிருந்தால் மிகப்பெரிய ஒரு வாழ்நிலையை அவர்கள் எய்தியிருப்பார்கள். இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக அண்மையில் கனடாவிற்கு 6 மாத விசாவில் வந்து தொழில் செய்தவர்கள் இங்கு உள்ள கடின உழைப்பு கடுமையாக இருந்ததன் காரணமாக 6 மாதம் முடிவடைவதற்கு முன்னரே இங்கிருந்து சென்று அங்கே தங்களுடைய பழைய தொழிலை மீண்டும் ஆரம்பித்துள்ளார்கள். இலங்கையில் அவர்களை நான் சந்தித்த போது அவர்கள் எனக்கு கூறியது என்னவென்றால், அங்கு, அதாவது கனடாவில் ஒரு நாளில் தாங்கள் கொடுத்த உழைப்பை இலங்கையில் ஒரு வாரத்திற்கு கூட கொடுப்பதில்லை என்பதுதான். இங்கே நான் வலியுறுத்த விரும்புவது என்னவென்றால், ஒரு தொழிலை செய்வதற்கான தகுதியும் திறமையும் சூழலும் இருந்தும் கூட அவற்றை பயன்படுத்தாமல் பிறருடைய தயவில் அவர்கள் பெற்றோர்களாக இருந்தாலும் கூட தங்கி வாழ்வது பிச்சை எடுப்பதாகும். இங்கே எனது முடிவுரை என்னவென்றால், உழைப்பே ஒருவரை உயர்த்தும், தங்கியிருத்தல் அடிமையாக்கும். அதற்கு தடை ஏற்படும் பொழுது பிச்சை எடுக்க வைக்கும். அதன் ஒரு பகுதியாக களவும் இணைந்துவிடும். இறுதி வரை இந்த காணொளியை பார்த்தமைக்கு நன்றி.